panithuligal ஆகஸ்ட் இருபத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கொடுக்கப்பட்ட தலைப்பு முழங்காலில் நின்றால். கொடுக்கப்பட்ட வசனம் சங்கீதம் தொன்னூற்றி ஐந்து ஆறு. நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்காற்படியிட கடவோம் வாருங்கள். போதகர் ஒருவர் முரட்டாட்டம் பிடித்த மனிதர்கள் வாழும் கிராமம் ஒன்றுக்கு ஊழியம் செய்ய சென்றார். மக்களை சந்தித்து தேவ அன்பை எடுத்து கூறினார். உலக அழிவை குறித்து கூறினார். பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தினார். ஆனால் மக்களோ மனம் திரும்பவில்லை. போதகர் கல் உடைக்கும் தொழிலாளி ஒருவரை கண்டார். மிகவும் கடினமான பாறைகளையும் சிறு சிறு கற்களாக உடைத்துக் கொண்டிருந்தான். கடினமான பாறைகளை இவன் உடைக்கிறான், கடினமான மனதை என்னால் உடைக்க முடியவில்லையே ஏன் என்று தனக்குத்தானே கேட்டுக்கொண்டார். கல் உடைக்கும் தொழிலாளிகளிடம் சென்றார் போதகர். அவனை பார்த்து, நண்பனே, நீ எப்படி கடினமான பாறைகளை உடைக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அவன், முழங்காலில் நின்றால் எத்தகைய பாறையையும் உடைக்கலாம், ஏனென்றால் முழங்காலில் நிற்கும் போது மிகுந்த வலிமை உண்டாகும் என்றான். போதகர் விழித்துக் கொண்டார். முழங்காலில் நின்றால் மிகுந்த பலம். ஆம், மாடுகள் கூட மிகுந்த பாரமான வண்டிகளை முழங்காலில் நின்றுதான் இழுக்கிறது. பாறையான மனிதர்களின் இருதயத்தை உடைக்கும் வழி போதகருக்கு புரிந்துவிட்டது. முழங்காலில் நிற்பதுதான் அந்த வழி. முழங்காலில் நின்று ஜெபிப்பது மனித வாழ்வின் மிகப்பெரிய பலம். அந்த பலத்தால் எத்தகைய தடைகளையும் தவிர்க்கலாம். ஆண்டவரின் ஊழியத்தை செய்கிற ஒருவர் தன் திறமையையும் போதக சாமர்த்தியத்தையும் மட்டும் நம்பாமல் தேவ பலத்தை நம்ப வேண்டும். தேவ வல்லமையை நாட வேண்டும். அப்போதுதான் கல்லான அநேக இருதயங்களை நாம் சத்திய வசனம் என்ற கருவியால் உடைக்க முடியும். தேவ பலத்தை நாம் பெறும்படி அதிகாலையில் நம்முடைய முழங்காலில் நிற்போமாக. வேதாகமத்தில் முழங்காலில் நின்று ஜெபித்த வேத பக்தர்களை பார்க்கிறோம். உதாரணமாக இயேசு கிறிஸ்து, தாவீது, சாலமோன், தானியேல், Nehemiah, எலியா, பேதுரு, பவுல். நாமும் இந்த பட்டியலில் தொடர முழங்காலில் நிற்போமா? தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.